ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைதா கதாதாரா சிவசாரி கௌரபக்தவிருந்த. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. பகவத் கீதை உண்மையுருவில் அத்தியாயம் 7. அத்தியாயத்தின் தலைப்பு பூரணத்தின் ஞானம். பதம் 1. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கியவர் ஏ.சி. பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா, அகில உலக கிருஷ்ண பக்தி கழக ஸ்தாபக ஆச்சாரியார். மொழிபெயர்ப்பு: புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிருதாவின் மகனே, என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன் என்னை பற்றிய முழு உணர்வில் யோகத்தை பயில்வதன் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகம் இன்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை இனி கேட்பாயாக. பொருளுரை: பகவத்கீதையின் இந்த 7ஆம் அத்தியாயத்தில் கிருஷ்ண உணர்வின் இயல்பு முழுமையாக விவரிக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணர் எல்லாவித ஐஸ்வர்யங்களையும் முழுமையாக உடையவர். அவர் எவ்வாறு அத்தகைய ஐஸ்வர்யங்களை வெளிப்படுத்துகிறார் என்பது இங்கு விளக்கப்படுகின்றது. மேலும் கிருஷ்ணரிடம் பற்றுக்கொள்ளக்கூடிய நான்கு வித அதிர்ஷ்டசாலிகளும் கிருஷ்ணரை ஒருபோதும் ஏற்காத நான்கு வித துரதிருஷ்டசாலிகளும் இவ்வத்தியாயத்தில் விவரிக்கப்பட்டுள்ளனர். பகவத்கீதையின் முதல் 6 அத்தியாயங்களில் உயிர்வாளி ஒரு ஆன்மீக ஆத்மா என்றும் ஜடத்திற்கு அப்பாற்பட்டவன் என்றும் பலவித யோக பயிற்சிகளின் மூலம் தன்னுணர்வு நிலைக்கு தன்னை உயர்த்தி கொள்ளும் தகுதி வாய்ந்தவன் என்றும் விவரிக்கப்பட்டுள்ளான். 6ஆம் அத்தியாயத்தின் இறுதியில் கிருஷ்ணரின் மீது மனதை நிலைநிறுத்துவது, அதாவது வேறு விதமாக கூறினால் கிருஷ்ண உணர்வே எல்லா யோகங்களிலும் உயர்ந்தது என்று தெளிவாக கூறப்பட்டுள்ளது. கிருஷ்ணரின் மீது மனதை நிலைநிறுத்துவதால் மட்டுமே பூரண உண்மையை முழுமையாக அறிய முடியுமே தவிர வேறு விதங்களால் அல்ல. அருவ பிரம்ம ஜோதியையோ இதயத்தில் வாழும் பரமாத்மாவையோ உணர்தல் பூரண உண்மையை பற்றிய பக்குவமான அறிவல்ல. ஏனெனில் அவை பூரண உண்மையின் ஒரு பகுதியே. பூரண விஞ்ஞான அறிவு கிருஷ்ணரே. மேலும் கிருஷ்ண உணர்வில் இருப்பவனுக்கு எல்லாம் வெளிப்படுத்தப்படுகின்றன.
பூரண கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் சந்தேகத்திற்கு அப்பாற்பட்ட உன்னத ஞானம் கிருஷ்ணரே என்பதை அறிவான். பல்வேறு விதமான யோக முறைகள் கிருஷ்ண உணர்வு என்னும் பாதையின் படிக்கட்டுகளே. கிருஷ்ண உணர்வினை நேரடியாக ஏற்பவன் பிரம்ம ஜோதியையும் பரமாத்மாவையும் தானாகவே முழுமையாக அறிகிறான். கிருஷ்ண உணர்வு என்னும் யோகத்தை பயில்வதன் மூலம் பூரண உண்மை, ஜீவாத்மாக்கள், ஜட இயற்கை, அவற்றின் உபகரணங்களுடன் கூடிய தோற்றங்கள் என எல்லாவற்றையும் ஒருவன் அறிகின்றான். எனவே யோக பயிற்சியினை 6ஆம் அத்தியாயத்தின் இறுதி பதத்தில் வழிகாட்டியுள்ளபடி தொடங்க வேண்டும். பரமனான கிருஷ்ணரின் மீது மனதை நிலைநிறுத்துவது ஸ்வரவணத்தை முதலாவதாகவும் முக்கியமானதாகவும் கொண்ட 9 வித பக்தி தொண்டு நெறிகளால் சாத்தியமாகின்றது. எனவே பகவான் தச்ருணு, என்னிடமிருந்து கேள் என்று அர்ஜுனனிடம் கூறுகிறார். கிருஷ்ணரை விட உயர்ந்த அதிகாரி எவரும் இருக்க முடியாது. எனவே அவரிடமிருந்து கேட்பதால் பக்குவமான கிருஷ்ண பக்தனாவதற்கான மாபெரும் வாய்ப்பினை ஒருவன் அடைகிறான். எனவே கிருஷ்ணரிடமிருந்து நேரடியாகவோ அவரது தூய பக்தரிடமிருந்தோ கேட்க வேண்டும். ஏட்டுக்கல்வியால் தலைகணம் கொண்ட பக்தியற்ற நபரிடமிருந்து அல்ல. பூரண உண்மையும் பரமபுருஷ பகவானுமான கிருஷ்ணரை புரிந்து கொள்வதற்கான இந்த வழிமுறை ஸ்ரீமத் பாகவதத்தின் முதல் காண்டத்தின் 2ஆம் அத்தியாயத்தில் பின்வருமாறு விளக்கப்பட்டுள்ளது. வேத இலக்கியங்களில் இருந்தோ, அதாவது பகவத்கீதை மூலமாக கிருஷ்ணரிடம் இருந்தோ நேரடியாகவோ அவரை பற்றி கேட்பது மிகச்சிறந்த புண்ணிய செயலாகும். எல்லாரது இதயங்களிலும் உறையும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தன்னை பற்றி இவ்வாறு கேட்பதில் இடையறாது ஈடுபட்டுள்ள பக்தனிடம் மிகச்சிறந்த நண்பனை போன்று செயல்பட்டு அவனை தூய்மைப்படுத்துகிறார். இவ்விதமாக தன்னுள் உறங்கிக் கொண்டிருக்கும் திவ்ய ஞானத்தை பக்தன் இயற்கையாகவே வளர்த்து கொள்கிறான். பாகவதத்திலிருந்தும் பக்தர்களிடமிருந்தும் கிருஷ்ணரை பற்றி மென்மேலும் கேட்பதால் பகவானின் பக்தி தொண்டில் அவன் உறுதியாக நிலை பெறுகிறான். பக்தி தொண்டின் வளர்ச்சியினால் ரஜோகுணத்திலிருந்தும் தமோ குணத்திலிருந்தும் விடுபடுகிறான். அதன் மூலம் காமமும் பேராசையும் அழிவுறுகின்றன. இக்கலகங்கள் கழுவப்பட்டவுடன் சாதகன் சுத்த சத்வகுணத்தில் நிலை பெற்று பக்தி தொண்டில் புத்துணர்வு கொண்டு இறைவிஞ்ஞானத்தை பக்குவமாக அறிகின்றான். இவ்வாறாக பக்தி யோகம் ஜடப்பற்று என்னும் கடினமான முடிச்சை அறுத்து அசம்சயம் சமக்ரம் பரம பூரண உண்மையான முழுமுதற் கடவுளை அறியும் நிலைக்கு ஒருவனை உடனடியாக உயர்த்துகிறது. பாகவதம் 1, 2, 17, 18, 19, 20, 21. எனவே கிருஷ்ணரிடமிருந்தோ கிருஷ்ண உணர்வில் உள்ள அவரது பக்தரிடமிருந்தோ கேட்பதால் மட்டுமே கிருஷ்ண விஞ்ஞானத்தை புரிந்து கொள்ள இயலும். பதம் 2. மொழிபெயர்ப்பு. தற்போது சாதாரண அறிவையும் தெய்வீக அறிவையும் நான் உனக்கு முழுமையாக அறிவிக்கின்றேன். இதனை அறிந்த பின் நீ அறிய வேண்டியவை ஏதும் இருக்காது. பொருளுரை. ஜட உலகம், அதற்கு பின்னுள்ள ஆத்மா, இவ்விரண்டின் மூலம் ஆகியவற்றை அறிவதே முழு அறிவாகும். இதுவே திவ்ய ஞானமாகும். இத்தகு அறிவு முறையை விளக்க விரும்புகிறார் பகவான். ஏனெனில் அர்ஜுனன் கிருஷ்ணரின் அந்தரங்க பக்தனும் நண்பனும் ஆவான். 4ஆம் அத்தியாயத்தின் ஆரம்பத்தில் இறைவனால் கொடுக்கப்பட்ட இவ்விளக்கம் இங்கு மீண்டும் உறுதி செய்யப்படுகின்றது. இறைவனிடமிருந்து நேரடியாக வரும் சீடத்தொடரின் மூலமாக மட்டுமே முழு அறிவை அடைய முடியும். எனவே எல்லா காரணங்களுக்கும் காரணமாகவும் எல்லாவித யோக பயிற்சிகளின் தியான பொருளாகவும் விளங்கக்கூடிய அறிவின் மூலத்தை அறிந்து கொள்ளும் அளவிற்கு புத்திசாலி உடையவனாக ஒருவன் இருத்தல் வேண்டும். எல்லா காரணங்களுக்கும் காரணத்தை அறியும் போது அறிய வேண்டியவை அனைத்தும் அறியப்பட்டு விடுகின்றன. மேலும் அறிய வேண்டியவை ஏதுமில்லை. பதம் 3. மொழிபெயர்ப்பு. ஆயிரம் ஆயிரம் மனிதர்களில் யாரேனும் ஒருவன் பக்குவமடைய முயற்சி செய்யலாம். அவ்வாறு பக்குவமடைந்தவர்களில் கூட யாரேனும் ஒருவனே என்னை உண்மையாக அறிகிறான். பொருளுரை. பலதரப்பட்ட மனிதர்கள் உள்ளனர். பல்லாயிரக்கணக்கான அத்தகு மனிதரில் யாரேனும் ஒருவரே ஆத்மா என்றால் என்ன, உடல் என்றால் என்ன, பூரண உண்மை என்றால் என்ன போன்றவற்றை அறிவதற்கான திவ்ய உணர்வில் நாட்டம் கொள்கிறான். மனித சமுதாயம் உண்ணுதல், உறங்குதல், உடலுறவு கொள்ளுதல், தற்காத்து கொள்ளுதல் ஆகிய மிருக நிலையிலேயே பொதுவாக இருந்து வருகின்றது. ஆன்மீக ஞானத்தில் ஏறக்குறைய யாருக்குமே ஆர்வம் இல்லை. ஆத்மா, பரமாத்மா மற்றும் அவற்றை உணர்வதற்கான ஞான யோகம், தியான யோகம், சாங்கிய யோகம், அதாவது ஜடத்திலிருந்து ஆத்மாவை பிரித்தறிதல் போன்ற திவ்யமான ஞானத்தை வழங்கும் கீதையின் முதல் 6 அத்தியாயங்கள் அத்தகு திவ்ய ஞானத்தில் ஆர்வம் உடையவர்களுக்கு ஆனவை. இருப்பினும் கிருஷ்ண உணர்வில் இருப்பவர்களால் மட்டுமே கிருஷ்ணரை அறிய முடியும். மற்ற ஆன்மீகிகள் அருவ பிரம்மனை உணரலாம். ஏனெனில் அது கிருஷ்ணரை புரிந்து கொள்வதை விட எளிதானது.
கிருஷ்ணரே பரமபுருஷர். அதே சமயத்தில் அவர் பிரம்ம ஞானத்திற்கும் பரமாத்மா ஞானத்திற்கும் அப்பாற்பட்டவர். யோகிகளும் ஞானிகளும் கிருஷ்ணரை அறியும் தமது முயற்சியில் குழப்பமடைகின்றனர். அத்வைதிகளில் தலை சிறந்தவரான ஸ்ரீபத சங்கராச்சாரியார் தனது கீதை உரையில் கிருஷ்ணரே புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் என்பதை ஏற்றுக்கொண்டுள்ள போதிலும் அவரை பின்பற்றுவோர் இக்கருத்தினை ஏற்பதில்லை. ஏனெனில் அருவ பிரம்மனை பற்றிய திவ்ய ஞானம் ஒருவனுக்கு இருந்தாலும் கிருஷ்ணரை அறிவது மிக கடினமாகும். கிருஷ்ணரே பரமபுருஷ பகவான், எல்லா காரணங்களுக்கும் காரணம், ஆதி புருஷரான கோவிந்தன். பக்தர் அல்லாதோர் அவரை அறிவது மிகவும் கடினம். அத்தகையோர் பக்தியின் பாதை மிக எளிதானது என்று கூறும் போதிலும் அவர்களால் இதனை பயிற்சி செய்ய முடியாது. பக்தர் அல்லாத அந்த பிரிவினர் அறிவிப்பது போல பக்தியின் பாதை அவ்வளவு எளிதானதாக இருப்பின் அவர்கள் ஏன் கடினமான பாதையை ஏற்க வேண்டும்? உண்மையில் பக்தியின் பாதை எளிதானதல்ல. பக்தியின் பற்றி அறிவற்ற அங்கீகாரமற்ற சிலரால் பயிற்சி செய்யப்படும் பெயரளவு பக்தி வேண்டுமானால் எளிதானதாக இருக்கலாம். ஆனால் விதிமுறைகளின்படி பயிற்சி செய்யப்படும் பொழுது மனக்கற்பனைகளில் வாழும் அறிஞர்களும் தத்துவவாதிகளும் பக்தியின் பாதையிலிருந்து விலகிவிடுகின்றனர். தனது பக்தி ரசாமிர்த சிந்துவில் 1.2.101 ஸ்ரீல ரூப கோஸ்வாமி எழுதுகிறார், உபனிஷத்துக்கள், புராணங்கள், நாரத பஞ்சராத்திரம் போன்ற அங்கீகரிக்கப்பட்ட வேத சாஸ்திரங்களை அலட்சியப்படுத்திய நிலையில் செய்யப்படும் பக்தி தொண்டு சமுதாயத்தில் தேவையற்ற தொந்தரவு. பிரம்மனை உணர்ந்த அருவவாதியும் பரமாத்மாவை உணர்ந்த யோகியும் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணரை யசோதையின் மைந்தனாகவோ அர்ஜுனனின் தேரோட்டியாகவோ புரிந்து கொள்ள முடியாது. சிறந்த தேவர்களும் சில சமயங்களில் கிருஷ்ணரை பற்றி குழம்புகின்றனர். யாரும் என்னை உள்ளபடி அறிவதில்லை என்கிறார் பகவான். அப்படியே எவரேனும் அவரை அறிந்திருந்தாலும் அத்தகு மகாத்மா மிகவும் அரிதானவர். எனவே மிக பெரிய பண்டிதனாக அல்லது தத்துவவாதியாக இருந்தாலும் பகவானுக்கான பக்தி தொண்டினை பயிற்சி செய்யாவிடில் ஒருவன் கிருஷ்ணரை உள்ளபடி தத்வதாக அறிய முடியாது.
தூய பக்தர்கள் மட்டுமே கிருஷ்ணரின் அறிய இயலாத திவ்ய குணங்களில் சிலவற்றை அவரே எல்லா காரணங்களுக்கும் காரணமாக விளங்குதல், அவரது சர்வசக்தி, ஐஸ்வர்யம், அவரது செல்வம், புகழ், பலம், அழகு, அறிவு, துறவு ஆகியவற்றை அறிய முடியும். ஏனெனில் கிருஷ்ணர் தமது பக்தர்களிடம் மிகவும் கருணை உடையவர். பிரம்ம ஞானத்தின் இறுதிச் சொல் அவரே. அவரது பக்தர்கள் மட்டுமே அவரை உள்ளபடி உணர முடியும். எனவேதான் கூறப்படுகிறது, மழுங்கிய ஜட புலன்களை கொண்டு யாரும் கிருஷ்ணரை உள்ளபடி அறிய முடியாது. ஆனால் அவர் தனது பக்தர்களின் திவ்யமான அன்பு தொண்டினால் மகிழ்வுற்று தன்னை அவர்களுக்கு வெளிப்படுத்துகிறார். பக்தி ரசாமிர்த சிந்து 1.2.234. ஸ்ரீ ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய், கௌர பிரமனந்தே ஹரி ஹரி போல்.